பிஸ்மில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, எவ்வாறு நாம் அல்லாஹ்வையும் அதே போன்று தூதர்கள், மலக்குமார்கள், வேதங்களை ஈமான் கொள்வது அவசியமோ, அதே போன்று அல்யௌமுல் ஆஹிர், இறுதி நாள் கியாமத் நாளை ஈமான் கொள்வதும் அவசியமாகும். அந்த நாள் அமளி துமளிகள் நிறைந்த ஒரு நாளாகும். அந்த நாளில் சூரியனின் வெப்பம் கடுமையானதாக இருக்கும். அல்லாஹுக்கு மாறு செய்தவர்கள் அந்நாளில் அந்த வெப்பத்தின் மூலம் கடுமையான வேதனையை அனுபவிப்பார்கள். ஏனென்றால் அந்த நாளில் நிழல் தரக்கூடிய மரங்களோ கட்டிடங்களோ காணப்பட மாட்டாது அந்த அர்ஷின் நிழலை தவிர. அர்ஷ் என்பது அல்லாஹுவின் படைப்புகளில் மிக பிரமாண்டமான படைப்பாகும். அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை, வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டியே இந்த அர்ஷை படைத்தான். இதைத்தான் ஹலீஃபா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இன்னல்லாஹ ஹலகல் அர்ஷ இஸ்ஹாரன் லிகுத்ரத்திஹ் வலம் யத்தஹிதுஹு மகானன் லிதாத்திஹ். நிச்சயமாக அல்லாஹ் அர்ஷை தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டியே படைத்தான், மாறாக தனக்கு ஒரு இடமாக ஆக்கிக் கொள்ளவில்லை. இதை இமாம் அபு மன்சூர் அல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய அல் ஃபர்கு பைனல் ஃபிரக் என்ற கிரந்தத்தில் பதிவு செய்துள்ளார்கள். இந்த அர்ஷின் நிழலை அல்லாஹ் ஏழு கூட்டத்தினர்களுக்கு வழங்குவான். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிப்பு செய்துள்ளார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சபஅத்துன் யுஸில்லுஹுமுல்லாஹு ஃபீ ஸில்லிஹ் யௌம லா ஸில்ல இல்லா ஸில்லுஹ் ஐ ஸில்லுல் அர்ஷ். அல்லாஹு தஆலா அந்த அர்ஷின் நிழலை தவிர வேறு எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த நாளில் அர்ஷின் நிழலை ஏழு கூட்டத்தினருக்கு வழங்குவான். அதில் ஒருவர்தான் இமாமுன் ஆதில், மக்களுக்கு மோசடி செய்யாமல் நேர்மையாக நடந்த இஸ்லாமிய ஆட்சியாளர். மற்றும் ஒருவர் ஷாபு நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வை வழிபடுவதிலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்த ஒரு வாலிபர். நண்பர்களே, இந்த கூட்டத்தில் நாமும் உள்ளடங்குவோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். அதே போன்றுதான் ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித், பள்ளி வாயலுடன் தொடர்புடைய ஒரு மனிதர். வரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹ், அல்லாஹுக்காக வேண்டி ஒருவருக்கொருவர் நேசம் கொண்டவர்கள். இஜ்தமஅ அலைஹி வஃப்தரகா அலைஹி, அல்லாஹுக்கு வழிபடும் விடயத்திலே இருவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹுக்காக வேண்டியே பிரிந்து சென்றவர்கள். வரஜுலுன் தஅத்ஹு இம்ரஅத்துன் ஸாத்து மன்சிபின் வஜமால், அழகிய நல்ல குடும்ப பின்னணி உள்ள ஒரு பெண் பாவத்திற்காக தகாத உறவில் ஈடுபடுவதற்காக வேண்டி அழைத்த பொழுது, இன்னி அஹாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை அஞ்சுகின்றேன் என்று கூறி அந்த பாவத்தை விட்டும் விலகிய ஒருவர். வரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅஃபாஹா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹ். அதே போன்றுதான் தனது இடக்கரத்திற்கு தெரியாமல் வலது கரத்தால் தர்மம் செய்த ஒரு மனிதர். அதாவது மறைமுகமாக பிறருக்கு தெரியாமல் தர்மம் செய்யக்கூடிய ஒரு மனிதர். வரஜுலுன் ذكرல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹ். தனிமையில் மனம் உருகி அல்லாஹ்வை நினைவு கூறி கண்ணீர் வடித்த ஒரு மனிதர். இந்த ஏழு கூட்டத்தினர்களுக்கு அல்லாஹ் அர்ஷின் நிழலை வழங்குவான். அன்புக்குரியவர்களே, இந்த கூட்டத்தினர்களில் நாமும் ஒன்று சேர்ந்து அந்த அகோரமான நாளில் அர்ஷின் நிழலை பெறக்கூடியவர்களில் அல்லாஹ் எங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.